வணக்கம் மக்களே. ஒரு பத்து வருஷத்துக்கு ஒரு சரியான செம்ம பேக்கேஜிங் ஒன்று கொடுத்துட்டு கிளம்பியிருக்காரு புதின். அது என்ன பத்து வருஷத்துக்கு பேக்கேஜ்னா இதில் வந்து பத்து வருஷம் மட்டும்தான் அப்படி இல்லை. இப்போ நம்ம ஒரு ஓடிடி சப்ஸ்கிரைப் பண்ணுறோம்னா என்ன அர்த்தம்? அது அவன் விற்கிறது மேட்டர் இல்லை, அதுலேருந்து தொடர்ந்து ஒரு உறவு வந்துக்கிட்டே இருக்கு இல்லையா? அது மாதிரி ஒரு பத்து குறைஞ்சது ஒரு பத்து வருஷத்துக்கு அருமையான ஒரு டீலை போட்டிருக்காங்க. என்னென்னு பார்க்கலாம். இதனால நமக்கு சந்தோஷம் இல்லையோ, அமெரிக்காவுக்கு செம்ம கடுப்பில் இருக்காங்க, கவலையில் இருக்காங்க. அது என்னென்னு உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம் சொல்கிறேங்க. இந்த மாதிரியான விஷயங்களை தயவு செய்து பொறுமையாக உள்ளே எடுத்துக்கங்க. நம்ம இதை வந்து கொஞ்சம் எக்ஸாகரேட் பண்ணியெல்லாம் இந்த கதையும் சொல்ல போகிறதில்ல. என்னென்னா, இந்த நாலேஜ் உங்களுக்கோ இல்லையோ, உங்கள் குடும்பத்தில் இருக்க குழந்தைகளுக்கு இல்லை உங்கள் பக்கத்து வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இதுக்குள்ள நிறைய விஷயங்கள் இருக்குது. அவங்க கரியராக இருக்கட்டும், உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கட்டும், இதில் வந்து நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது. எல்லாமே டேட்டாஸ் தான், சின்ன சின்ன டேட்டாஸ் தான் ஒரு போகிற போக்கில் இருக்கும். உங்களுக்கு எது தேவையோ அதுக்குள்ளே அப்புறமா நீங்கள் உள்ளே போய் தேடிக்கலாம். ஆனால் இப்படி ஒரு கலெக்டிவ் கலெக்டிவாக ஒரு ஒரு விஷயம் கிடைக்கிறது வந்து கஷ்டம். அதனால் பொறுமையாக முழுமையாக பாருங்கள். மொ முதல்ல வந்து இருபத்தெட்டு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாயிருக்கு. அதில் ஏழு ஏழு எட்டு செக்டார்ஸ் இருக்குன்னு வச்சுங்களேன். மொத்தம் இருபத்தெட்டு செக்டார் பேக்ஸ் ஒப்பந்தங்கள். இது என்னென்ன அப்படின்னு ஒவ்வொன்றா பார்க்கலாம், பொறுமையாகவே போகலாம், ஒன்றும் அவசரம் இல்லை. முதல்ல வந்து டிஃபென்ஸ் மிலிட்ரி டெக்னிக்கல் கோஆப்ரேஷன். இது நம்ம ரஷ்யா வர்றதுக்கு முன்னாடி இருந்து நம்ம இதைத்தான் மெயினாக எதிர்பார்க்குறோம். ரஷ்யாவோட வந்து நம்ம மற்ற விஷயங்களை விட இந்த மிலிட்ரி அண்டு ஸ்பேஸ், அப்புறம் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி, இந்த விஷயந்தான் ரஷ்யாட்ட நம்ம ரொம்ப அதிகமாக எதிர்பார்த்த விஷயங்கள். இந்த அக்ரிமெண்ட் ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் போட்டிருந்தோம் அப்படின்னாலும் அடுத்த பத்து வருஷத்துக்கு அந்த அக்ரிமெண்ட்டை வந்து மேனேஜ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அதுக்குள்ளேயும் நிறைய வந்து சின்ன சின்ன நுவான்சஸ் வந்து சேஞ்சஸ் கொடுத்துருக்காங்க. அதை இன்னும் கண்டினியூ பண்ணுறாங்க. சரி, ரெண்டாவது விஷயம் A K two thousand two hundred and three, A K இரநூத்தி மூணு, ஏகே ஃபார்ட்டி செவன் மாதிரி அது ஒரு அசால்ட் ரைஃபிள்ஸ் வந்து இந்தியாவிலேயே தயாரிக்கிறது தயாரிக்கிறாங்க. ஏற்கனவே வந்து இந்தியன் ரஷ்ட ரஷ்யா ரைஃபிள் ப்ரொடக்ஷன் லிமிடெட் அப்படின்னு ஒரு கம்பெனி உருவாக்கி வச்சுருக்காங்க. அதுலேயே இது க அதில் அது அதே அதுலேயே இதை கண்டினியூ பண்ணாங்க. ஆறு லட்சம் ரைஃபிள்ஸ் வந்து தயாரிக்கிறதுக்கான ஒப்பந்தம் கையெழுத்தாயிருக்கு. அதாவது அறுநூத்தி எழுபது மில்லியன் டாலர்னு வச்சுக்கோங்களேன். அதில் என்னென்னா மொத்தமாக யூபி தூக்கிட்டு போயிட்டார், உத்தரப்பிரதேசே மொத்தமாக அள்ளிட்டு போயிட்டாங்க. சரி, நம்ம நம்ம ஸ்டேட்லேயும் வந்து ஒரு டிஃபென்ஸ் காரிடார் இருக்குது. அதில் என்னென்ன வாங்கலாம் அப்படின்னு என்னென்ன வர்றாங்கன்னு தெரியல. அது பின்னாடி தகவல் வர்றப்போ உங்களோட ஷேர் பண்ணுறேன். அப்புறம் முக்கியமாக வந்து அடுத்து ஆஃப்டர் சேல்ஸ் சப்போர்ட். அதாவது ஒரு எக்யூப்மெண்ட்டை கொடுத்துட்டு இப்போ யூஎஸோட ஐட்டம் வாங்குறதுக்கு எல்லாரும் யோசிக்கிறதுக்கு என்ன காரணம், அதுவும் கொஞ்சம் ஓரளவுக்கு வளர்ந்த நாடுகள் வந்து யூஎஸோட ஃபைட்டர்ஸோ இல்லை மற்ற எக்யூப்மெண்ட்ஸோ வாங்குறதுக்கு ஏன் யோசிக்கிறாங்கன்னா, அவங்க எல்லாத்தையும் கொடுத்துருவாங்க. கொடுத்துட்டு நாளைக்கு அவங்களுக்கு அவங்க பேச்சை எதாவது கேட்கல அப்படின்னா அப்படியே அதுக்கான பார்ட்ஸ் வந்து திருப்பி அனுப்ப மாட்டாங்க. அப்புறம் அதை வந்து எங்கேயாவது அங்கேருந்து அவங்க கண்ட்ரோல் பண்ணுவாங்க, சேட்டலைட் கண்ட்ரோல் இந்த மாதிரி பண்ணுவாங்க. அப்போ ஒன்ஸ் கொடுத்துட்டு அவங்க அடிமையாகவே வச்சுருப்பாங்க. அப்படி இல்லாமல் இங்கே முழுக்க முழுக்க டெக்னிக்கல் சப்போர்ட் இருக்கும். ப்ளஸ் அந்த ஸ்பேர்ஸும் வந்து எப்பயுமே தடை இல்லாமல் கொடுக்கறதுக்கான ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. இது டிஃபென்ஸ் சைட்லேருந்து. அடுத்து டிஃபென்ஸ் சைடில் இன்னொன்று நம்ம பார்த்துக்கு பார்க்கணும், எஸ் ஃபோர் ஹண்ட்ரடும் சேர்த்துக்குங்க. எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் அடுத்த ரெண்டு இன்னும் ரெண்டு பேக் ரெண்டு பேட்டரி வர வேண்டியதுக்கு அது சீக்கிரம் கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. ரைட்டு. அப்புறம் வந்து ககன்யான் ஃபோர்த்து வந்து என்னென்னா, இந்த ஸ்பேஸ் அண்ட் சயின்ஸில் வந்து ககன்யான் மிஷன் இருக்குல்ல, இந்தியாவோட ககன்யான் மிஷன் என்னென்னா, இங்கேருந்து நம்ம மனிதர்களை அனுப்புகிறோம், அனுப்புறது ஸ்பேஸ்க்கு அனுப்புறது. இந்த விஷயத்தில் நம்ம போயிட்டுருக்கோம். இதில் வந்து ஸ்பேஸ் வந்து அவங்க ரஷ்யா வந்து என்றைக்கு வேர்ல்டில் அவங்க தான் நம்பர் ஒன்னு. அவங்க வந்து இதுக்கு முழுக்க கோஆப்ரேட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த ககன்யான் ப்ராஜெக்டில் வந்து நம்ம அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு ஒரு வசதி. அப்புறம் இந்த என்னது இந்த குளோபல் நேவிகேஷன் இருக்கு இல்லையா, இப்போ நம்ம நம்ம இதில் வந்து இப்போ ஜிபிஎஸ் ஜிபிஎஸ்னு நம்ம சொல்லி பழகிட்டு வந்தோம் ஜெராக்ஸ் மாதிரியே நம்ம இதில் வந்து நம்மகிட்ட என்ன வச்சுருக்கோம்னா நேவிக்னு ஒரு நேவிகேஷன் வச்சுருக்கோம். NavIC navigation with Indian constellation, ஆமாம் கன்சல்டே கான்சல்டேஷன் இருக்குது. அது நம்ம வச்சுருக்கோம். அதுக்கு ஒரு ஏழு சேட்டலைட் தேவைப்படும். ஆனால் நம்ம எட்டு சேட்டலைட்டாக நம்ம வச்சுருந்து நம்ம இந்தியா இந்தியாவை சுற்றி இந்தியாவை தாண்டி ஒரு ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டருக்கு நம்ம அதை ஆப்ரேட் பண்ணுற அளவுக்கு நம்ம ரொம்ப எக்யூப்டாக இருக்கும். நாம தான் இன்னும் யூஸ் பண்ணாமல் இருக்கோம். பல விஷயங்கள் அப்படி தான் நம்ம கவர்மெண்ட்டை வச்சுருக்கோம், ஆனால் நம்ம எடுத்துருக்காமல் இருப்போம். சமீபத்தில் கூட டெல்லியில் இந்த இந்த நேவிகேஷன் இஷ்யூ வந்தது, ஜிபிஎஸ் இஷ்யூ வந்தது. இந்த மாதிரி நேவிகேஷன் பிரச்சனை வர்றதில் வந்து ரஷ்யாவோட நேவிகேஷனையும் சேர்த்து இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணுறதுக்கான ஒரு அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க. அப்புறம் அடுத்து வந்து remote sensing data received from outer space. இது ரொம்ப முக்கியமான விஷயம். என்னென்னா, மேலேருந்து சேட்டலைட்லேருந்து இந்தியா மாதிரியான ஒவ்வொரு அதாவது ஒவ்வொரு நாட்டிலையும் வந்து விவசாயம், அப்புறம் அந்த காடுகளோட விஷயங்கள் இருக்குல்ல, காடுகள் வளர்ப்பு, அப்புறம் ஒரு இந்த கேலமிட்டிஸ், நேச்சுரல் கேலமிட்டிஸ் இருக்கும், அதுதான் இயற்கை பேரிடர். அப்புறம் ஒரு சிட்டியை டெவலப் பண்ணணும். ஒரு சிட்டியை இப்போ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா அமராவதினு ஒரு சிட்டியை டெவலப் பண்ணிகிட்ருக்காங்க ஆந்திராவில். அப்போ அந்த சிட்டியை டெவலப் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ரிமோட் சென்சிங் டேட்டா வந்து ரொம்ப யூஸ் ஆகும். அப்புறம் வழக்கம் போல் வானியல் அறிவிப்பு, கிளைமேட் கிளைமேட்டு இதை பற்றியான இதுக்கும் அவங்க வந்து இவங்களோட நம்ம டைப் வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. அப்படி ஒரு நல்ல ஒரு அக்ரிமெண்ட்டும் நடந்திருக்கு. அடுத்தது ரொம்ப முக்கியம், இது வந்து எல்லாருக்கும், மற்றதை கூட நமக்கு நேரடியாக ஒன்றும் தெரியாது, இது வந்து ரொம்ப முக்கியம். Russian Academy of Science and Indian Scientific Institution for Advanced Scientific Research Cooperation. இது எதுக்கு நமக்கு பயன்படும்னா, நம்ம குழந்தைங்க, நம்ம நம்ம தம்பிகள் தங்கச்சிகள் அடுத்து என்ன படிக்கிறது, அடுத்த கட்டத்துக்கு எங்கே போகிறது அப்படின்றப்போ ஒரு நேஷ்னல் லெவல் ஒரு இன்ஸ்டியூட் தேவைப்படுது. அதாவது ரிசர்ச் இன்ஸ்டியூட். நாம் இப்போ தான் வளர்ந்துட்டு வரோம். ஆஹா, இந்தியன் க ஸ்டடீஸ் வந்து நல்ல ஸ்டடீஸ், நல்ல ஸ்டடீஸ் அதெல்லாம் சொல்லிக்கலாம். ஆனால் நமக்கு இந்த மாதிரி ஒரு அட்வான்ஸ்டாக ஒரு ரிசர்ச்சுக்கு சென்டர் இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லா இருக்கும். அது வந்து இந்தியா இப்போ ரஷ்யா வந்து நம்ம இந்தியாவுக்கு ஓப்பன் பண்ணி விட்றாங்க. அடுத்ததாக டிரான்ஸ்போர்ட் எக்கனாமிக் கோஆப்ரேஷன். இது அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி போகுது. இதில் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நார்மலாக ட்ரேடு வந்து ரெண்டு நேஷனுக்குள்ளே பரஸ்பரம் நல்ல நம்பிக்கையோட ட்ரேட் பண்ணணும். அப்புறம் இந்த டெக்னிக்கல் பேரியர்ஸ் எல்லாம் இருந்தால் அதை ரிமூவ் பண்ணணும். கஸ்டம்ஸ் இருக்கு இல்லையா, ஷிப்பில் இருந்து இங்கேருந்து அங்கே மாற்றுறது, அங்கே மா இதை மாற்றுறப்போ சில கண்ட்ரியை வந்து ரொம்ப ரிலையபிள் பார்ட்னராக நினச்சி அதை ஓப்பன் பண்ணாமல் உள்ளே விட்டுருவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ சமீபத்தில் ஒரு ஒரு வருஷம் ஒன்று ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வருஷத்துக்குள்ளே ஒரு பிரச்சனை வந்தது. அதாவது பாகிஸ்தானை நம்பி யாரும் எந்த பொருளையும் அனுப்ப மாட்டாங்க. அது அதாவது அவங்க ப்ராடக்ட் வந்தால் அதை ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணாமல் உள்ளே விடவே மாட்டாங்க. அப்படி தான் நம்ம பங்களாதேஷ்லையும் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் நம்ம இவர் யூனுஸ் யூனுஸ் வந்த பின்னாடி என்ன பண்ணிட்டார்னா, அந்த இதை வந்து நாங்கள் வந்து ரொம்ப ட்ரேடபிள் ரிலையபிள் ட்ரேடர் அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தானோட வரக்கூடிய ப்ராடக்ட்ஸை நாங்கள் திறந்து பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை, அப்படியே அக்செப்ட் பண்ணுறோம்னு சொல்லிட்டாங்க. இது வந்து இந்தியா ரொம்ப அதை வன்மையாக கண்டிச்சு கண்டிச்சது. காரணம் என்னென்னா, இவங்க என்னென்ன மாதிரியான பொருள்கள் அனுப்புவாங்க, அங்கேருந்து பங்களாதேஷ் மூலமாக இந்தியாவுக்குள்ளே ஏதாவது தவறான பொருள்கள் வரலாம் அப்படின்றதுக்காக அதை இது பண்ணுறது. ஸோ அந்த மாதிரி இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்பை கொண்டு வரணும். அதாவது இந்த கஸ்டம்ஸில் வந்து இந்த மாதிரி விஷயங்கள்னால டிலே ஆகக்கூடாது, கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கணும். அப்படின்னா ஒரு நம்பிக்கை இருக்கணும் இல்லையா, இந்தியாவிலேருந்து ஒரு ப்ராடக்ட் வந்தால் நல்லா இருக்கும்ப்பா, அதில் வந்து தவறான விஷயம் வராது. ஏன்னா இப்போ சமீபத்தில் ஒரு நாற்பது ஃபைட்டர் வந்து காலி பண்ணாங்க காலி பண்ணாங்களே உக்ரைன் வந்து ஒரு இது ட்ரோன் வச்சு, அது மாதிரியான எதுவும் நம்பிக்கை இல்லாத விஷயம் வந்துடக்கூடாதுன்றதுக்காக இந்த விஷயத்தில் ரொம்ப சீரியஸாக எடுத்திருக்காங்க. அடுத்து வந்து ஃபினான்ஷியல் சர்வீசஸ், இது ரஷ்யாவுக்கு ஒரு அடிஷ்னல் பெனிஃபிட். நம்மகிட்ட இருந்து அவங்க அவங்க வந்து இந்த டெக்னாலஜி அதிகமாக வாங்கிக்கிறாங்க. ஏன்னா அவங்கள விட நம்ம வந்து இந்த விஷயத்தில் டெக்னாலஜிக்கலி ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அதனால் நம்ம சைட்லேருந்து இதுக்கு ஒரு பெரிய வருமானம் இருக்கும். அதாவது நம்ம இம்போர்ட்டாக பண்ணிகிட்ருக்கோம், இந்த மூலமாக நம்ம இதை எக்ஸ்போர்ட்டும் பண்ணுறோம். அதனால் நமக்கு அந்த ட்ரேட் டெஃபிஷியேட்டில் கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணி கொடுக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஆ அப்புறம் ரொம்ப முக்கியமான விஷயம் நம்ம எனர்ஜி செக்டர், அதுவும் குறிப்பாக Nuclear செக்டர். போன வீடியோவில் நம்ம பேசியிருந்தோம். மூணாவது செக் மூணாவது ரியாக்டருக்கு வந்து ஃபியூல் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபியூல்ன்றது நான் சொல்கிறது யுரேனியம் யுரேனியம் மாதிரியான ஃபியூலை வந்து ரஷ்யா கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நாலாவது கட்டுமானம் முடிய போகிற நிலைமையில இருக்குது. இப்போ அஞ்சு ஆறை நம்ம கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு இப்போ அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க. ஸோ நம்ம நீண்ட கால அடிப்படையில் Nuclear ரியாக்ஷனில் வந்து அந்த பவரில் வந்து நம்ம அடுத்த கட்டத்துக்கு போகிறோம். அப்புறம் cooperation between nuclear regulatory authorities of both countries, இது இதெல்லாம் ஃபார்மலாக பண்ண வேண்டியது தான். ரெண்டு பேரும் வந்து ஒன்று ஒருத்தருக்கு ஒருத்தர் பண்ணிக்கலாம் அப்படின்னு. ரெண்டாவது நம்ம ஏற்கனவே நம்ம போன வீடியோவில் பேசினா அந்த எஸ்எம்ஆர் Small Moduler Reactors, இதுவும் இந்த இந்த விஷயத்துக்குள்ளே தான் வரும். இதை வந்து நம்ம நிறையா அவங்ககிட்ட வந்து டெக்னாலஜிக்கலாக நம்ம நாலேஜும் வாங்குகிறோம், ப்ராடக்ட்டும் வாங்குகிறோம். ஸோ அது நமக்கு நம்ம இந்தியாவில் பவர் பவர் ஸ்டேஷனில் ஒரு பெரிய சேஞ்சஸ் கொண்டு வர போகுது. பவர் ஸ்டேஷன் மட்டும் இல்லை, பவர் கன்சப்ஷனுக்காக மட்டும் இல்லை, நீங்கள் Nuclear ரியாக்டரை வச்சு நீங்கள் யூஸ் பண்ணுறப்போ இப்போ கோலில், அதாவது நிலக்கரி வச்சு தான் நம்ம அதிகமாக கரண்ட் ப்ரொடியூஸ் பண்ணுறோம். அதில் ஆகிற அதுக்காகிற இறக்குமதி செலவில் நூற்றில் ஒரு பர்சன்டேஜ் தான் நமக்கு இந்த Nuclear எனர்ஜிக்கு நம்ம செலவு பண்ண போகிறோம். அது இனிஷியல் செலவு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். ஆனால் ரெகுலராக பார்த்தீங்கன்னா அதுக்கு நூறுரூவா செலவு பண்ணோம்னா இதுக்கு ஒரு ரூபா செலவு பண்ணால் போதும். அந்த அளவுக்கு இது பெரிய இது கொடுக்கும். அப்போ இதை எதுக்காக சொல்கிறோன்னா, நம்ம இம்போர்ட் பண்ணுறதை குறைக்க வேண்டிய சூழலில் இருக்கும். ஏன்னா நமக்கு உலக அளவில் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபியூல் எனர்ஜிக்காக நம்ம இம்போர்ட் பண்ணிகிட்டே இருக்கோம். ஸோ Nuclear பவரை வந்து ஜாஸ்தியாக ஆக எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ் ஜாஸ்தியாகும். எலக்ட்ரிக் வெஹிக்கிள் ஜாஸ்தியாக ஆக நமக்கு இது குறையும். என்னது, இம்போர்ட் பண்ணுற க்ரூட் ஆயிலை குறையும். க்ரூட் ஆயில் குறைஞ்சிச்சுன்னா நமக்கு எக்ஸ்போர்ட் டிஃபிஷியேட் டிஃபிஷியேட் வந்து குறையும். இது அந்த சைக்கிள். நம்ம பார்க்குறதுக்கு இது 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 எதுக்குடா அதை பண்ணுறாங்களே அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த சைக்கிளோட விஷயம் அதான். அப்புறம் வந்து இன்னொரு வாக்கு கொடுத்துருக்காங்க, ஆயிலும் கேஸும் வந்து எந்த ஒரு இடைஞ்சலும் இல்லாமல், கோலும் சரி இடைஞ்சல் இல்லாமல், அப்போ தங்கு தடையின்றி நாங்கள் எப்பயுமே எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனும் இல்லாமல் நாங்கள் இந்தியாவுக்கு சப்ளை சப்ளை பண்ணுவோன்றாங்க. அப்புறம் லாங் டேர்முக்காக நம்ம எல்என்ஜி நாம் அவங்ககிட்ட வாங்குகிறோம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் அமெரிக்காட்ட ஒரு பர்சன்டேஜ் வாங்கிட்டு இருந்தோம். இப்போ டென் பர்சன்டேஜ் நம்மளோட தேவையில் ஒரு பர்சன்டேஜ் மட்டும் யூஎஸ்ட்ட வாங்கிட்டு இருந்தோம். இப்போ பத்து பர்சன்டேஜ் வாங்குகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். என்னடா அந்த பக்கம் கொடி சாயுதே அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். பார்த்தா இங்கே ஒரு ஒரு ஹிட் அடிச்சிருக்காங்க, பார்க்கலாம். அடுத்தது ரொம்ப முக்கியமான விஷயம் இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அண்ட் கனெக்டிவிட்டி. இந்த ஐஎன்எஸ்டிசி இருக்கு இல்லையா, International North South Transport corridor corridor. இது நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் பேசுகிறோம், ஞாபகம் இருக்கா? இஏஇயூ, அது என்னது, யூரோ ஏசியன் எக்கனாமிக் யூனியன். இவங்களோட, அதாவது ரஷ்யாவை தவிர இன்னும் நாலு country, Belarus, Kazakhstan, Azerbaijan and Kyrgyzstan, right. இந்த நாலு நா இந்த மொத்தம் அஞ்சு நாடோட சேர்ந்து நம்ம ஒரு அக்ரிமெண்ட் போட்டோம் இல்லையா, எஃப்டிஏ ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் போட்டோம் இல்லையா. அப்போ நான் இந்த விஷயத்த சொல்லியிருந்தேன், நம்ம அவங்களுக்கு சப்ளை பண்ணுறதுக்கு நம்ம இந்த ஐஎன்எஸ்டிசி வந்து நாளைக்கு பெருசாக உதவி செய்யும். ஏன்னா இது மூலமாக யூரோப்பில் இருக்கக்கூடிய பல கண்ட்ரியை வந்து கம்யூனிகேட் பண்ணலாம். அப்போ டிரான்ஸ்போர்ட்டேஷன் வேகமாக போயிட்டுருக்கும். அப்போ இதில் வந்து ரஷ்யாவும் வந்து பெருசாக பார்ட் பா பார்ட்டிசிபேட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. அந்த விஷயத்தை எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் அதை கோஆப்ரேட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் ரயில்வே செக்டாரில் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ மேரிடைம் ஷிப்பிங் செக் செக்டாரில் ச சப்ளை சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்களாமா. என்ன அது? அதான் அந்த ஐஸ் பிரேக்கர், அதுவும் நம்ம பேசியிருக்கோம் ஏற்கனவே. ஐஸ் பிரேக்கர் வந்து கிட்டத்தட்ட ஒரு அறுபது ஐஸ் பிரேக்கர் வந்து நம்மகிட்ட கொடுக்குறாங்க. அறுபதா அறுபது பில்லியனா ஞாபகம் இல்லை, ஏதோ ஒரு கணக்கில் மறந்துட்டேன். ஸோ இந்த ஐஸ் பிரேக்கர் வந்து நிஜமாகவே ஒரு ஐ ஓப்பனர் தான் நமக்கு. ஒரு பெரிய கேப் கொடுக்கும், கேப் கிடைக்கும். என்னென்னா மேலே வந்து நமக்கு பொலிட்டிக்கலி ஸ்ட்ராங் ஆகிறதுக்கும் நல்லாயிருக்கும். இந்த பக்கம் ஷிப்பிங் விஷயத்துலேயும் வந்து நம்ம கொஞ்சம் நிறைய டிரான்ஸ்போர்ட் விஷயத்தில் அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்புறம் cultural exchange programme for the period twenty two to twenty five. அப்புறம் வழக்கம் போல் இதெல்லாம் வந்து, அப்புறம் higher education, higher education and research, இதுவும் வந்து நம்ம வீட்டு குழந்தைகளுக்கு பெருசாக பயன்பட போகுது. அப்புறம் medical and health health sector, இதுவும் அப்படி தான். ட்ரெடிஷ்னல் சிஸ்டம்ஸ் ஆஃப் மெடிசன், இது வழக்கமாக இதெல்லாம் வந்து ஒரு இதுக்கு அக்ரிமெண்ட்டாக இல்லை ஃபினான்ஷியல் டிரான்சாக்ஷன் இருக்காது. பட் அந்த மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்காக ஒன்று ஒன்று ஒருத்தர் ஒருத்தர், அதாவது ஒருத்தர் வீட்டுக்கு போனோம்னா நம்ம பழங்கள் வாங்கிட்டு போகிறோம்னா அதுக்கு வந்து ஃபினான்ஷியல் இது இருக்காது. ஆனால் அது ஒரு அன்பை வெளிப்படுத்துகிற மாதிரியான விஷயம், இன்னும் நெருக்கம் ஜாஸ்தியாகுன்ற மாதிரியான ஒரு விஷயம். அப்புறம் மெட்ரலாஜிக்கல் மெட்ரலாஜி டிபார்ட்மெண்ட்டில் cooperation, labour and employment sector, இது வந்து நம்ம ஆட்கள் இனிமேல் நிறைய அங்கே வேலைக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது எல்லா வகையான வேலைக்குன்னு வச்சுங்களேன். ஆனால் என்ன பிரச்சனைனா நம்ம இதுக்கும் கிளைமேட்டுக்கும் ரஷ்யன் கிளைமேட்டுக்கும் ரொம்ப மோசம். நம்ம ஆளுகளை இப்போ கல்ஃபில் போய் வெயிலில் வேலை பார்த்துட்டு வந்துடுவாங்க. ஆனால் இங்கெல்லாம் போய் வேலை பார்க்க முடியுமான்னு தெரியல. ஸோ லேபர்லேருந்து எல்லா வகையான விஷயங்களுக்கும் ஒரு பெரிய வாய்ப்பை ரஷ்யா தந்துட்டுருக்காங்க. ஏன்னா ரஷ்யாவில் பாப்புலேஷன் கம்மி, அவங்ககிட்ட இருக்கக்கூடிய நாலேஜுக்கு ஏற்ற ப்ரொடக்ஷன் பண்ண முடியாததுக்கு காரணம் அவங்ககிட்ட பாப்புலேஷன் இல்லை. நம்மகிட்ட பாப்புலேஷன் நிறையா இருக்கும். வாங்க பாஸ், ஷேர் பண்ணிக்குவோம். அடுத்து மேனேஜ்மெண்ட் அண்ட் என்விரான்மெண்டல் ப்ரொடக்ஷன், இதை வந்து அப்புறம் டிப்ளமேட் ட்ரைனிங் ஃபார் அஃபீஷியல்ஸ், ஒருத்தருக்கு ஒருத்தர் மாற்றி ட்ரைனிங் கொடுத்துக்கிறது எந்த வகையில் இது அப்படின்னு. அப்புறம் இந்த சஸ்டைனபிள் எனர்ஜி, என்விரான்மெண்டல் ப்ரொடக்ஷன், இது அந்த ஃபைனல் ஒன்று ரொம்ப ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு இந்த அக்ரிமெண்ட்டு. தயவுசெய்து கொஞ்சம் கவனிங்க. என்னென்னா direct cooperation between regions of Russia and states of India. இது என்னன்னு புரியுதுங்களா? ரஷ்யாவோட இனிமேல் இந்தியன் கவர்மெண்ட் தான், அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் டைரெக்டாக அக்ரி ஏதாவது ஒரு அக்ரிமெண்ட்லாம் போகணுன்னு அவசியம் இல்லை. டைரெக்டாக இங்கே இருக்கக்கூடிய ஸ்டேட் கவர்மெண்ட்ஸே அவங்களோட டைரெக்டாக பேசிக்கலாம், வேணுங்கிற விஷயங்களை பண்ணலான்றாங்க. அதாவது என்ன மாதிரி விஷயம்லாம் பண்ண முடியும்னா, ஒரு ஷிப்பிங் டிரான்ஸ்போர்ட்டே பண்ணிக்கலாம் இந்த கண்ட்ரியில் அந்த கண்ட்ரிக்கு. டூரிசம் டெவலப் பண்ணுறதுக்கு எங்களோட டூரிசத்தை கொண்டு வந்து அங்கே ப்ரொமோட் பண்ணுறேன், உங்கள் டூரிசத்தை கொண்டு வந்து இங்கே ப்ரொமோட் பண்ணுங்கள். அப்புறம் ஒரு ஸ்டேட்டுக்குன்னு ஏதாவது ஸ்பெசிஃபிக்காக டெக்னாலஜி தேவைப்படும், அதை டைரெக்டாக நம்ம ரஷ்யாவோட பே கேட்டு வாங்கிக்கலாம். இப்போ நம்ம ஒவ்வொரு ஸ்டேட்டுமே தனிப்பட்ட முறையில் கேட்டு வாங்கிக்கலாம். இது ரொம்ப உண்மையிலேயே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. என்னென்னா இப்படி பண்ணுறப்போ ஒரு ஒவ்வொரு மாநிலமும் போட்டி போட்டுட்டு இனிமேல் இதை வளர்க்க பார்ப்பாங்க அவங்கவுங்க மாநிலத்தை. அது உண்மையிலேயே நல்ல விஷயம். இன்னொன்று, சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் வந்து எல்லாம் என் கண்ட்ரோலில் தான் இருக்கணும்னு இல்லாமல் இந்த மாதிரி எல்லாத்துக்கும் பிரித்து கொடுக்குறப்போ மாநில ஆட்சி மாநில நிர்வாகங்களுக்கும் வந்து பொறுப்பு ஜாஸ்தியாகும். இன்னொன்று, ஒரு அடுத்த கண்ட்ரியோட ஒரு டைப் போகிறப்போ இவங்களோட ஸ்டாண்டர்டும் மென்டல் ஸ்டாண்டர்டும் கூடும். இது உண்மையிலேயே எனக்கு இங்கே எல்லாமே நிறைய விஷயங்கள் பிடிச்சிருந்தாலும் இந்த டுவெண்ட்டி எயித்து டாபிக் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. சரி, ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, ஊரே பேசிச்சு புத்தின் வந்தால் எஸ் ஃபைவ் ஹண்ட்ரடும் சியூ ஃபிஃப்டி செவன் ஸ்டெல்த் ஃபைட்டரும் பெருசாக இங்கே சைன் ஆக போகுதுன்னு உண்மையிலேயே எல்லாரும் எதிர்பார்த்தோம். நானும் கூட தான் வச்சாங்க. அப்போ எனக்கு என்னமோ அது அவங்க ரகசியமாக பேசிட்டு இல்லை அப்படியே அதை இதை பற்றி வெளியே பேசாமல் போயிட்டாங்களோ அப்படின்னு கூட இருக்குது. ஏன்னா எஸ் ஃபைவ் ஹண்ட்ரடை இங்கே கொடுக்குறதா ஏற்கனவே நம்ம பேசியாச்சு, ரஷ்யாவோட டீல்லாம் போட்டாச்சு. எஸ்யூ ஃபிஃப்டி செவன் தான் கொஞ்சம் இழுத்துக்கிட்டே இருந்தது. நம்ம கொஞ்சம் இதாக அவங்க பயங்கர ஓப்பன் ஆஃபரில் இருந்தாங்க. ஐயோ வச்சிக்கியா நீ நீ செய்யா அப்படி இப்படின்ற அந்த அளவுக்கு இருந்தாங்க. ஆனால் என்ன ஆச்சுன்னு தெரியல. அப்புறம் அப்புறம் இன்னொரு கேள்வி கேட்க மறந்துட்டீங்க. இந்த தம்ப்நெயிலில் வந்து அமெரிக்கா கவலைன்னு போட்டிருந்தீங்களே, அது என்ன அப்படின்னு. நிஜமாவே அமெரிக்கா கவலை பற்றுச்சு அப்படின்றதுக்கு இன்னைக்கு வந்து ஒரு செய்தியும் ஒரு விஷயம். அதனால தான் நான் அதை போட்டேன். என்னன்னா, யூகே நம்மளோட எஃப்டிஏ போடுறப்போ மற்ற யூரோப் கண்ட்ரிஸ் எல்லாமே திரு திருன்னு ஓடி வந்து நானும் வரேன் நானும் வரேன்ட்டு வந்தாங்க. இப்போ இவ்வளோ நாளாக முரண்டு பிடிச்சிட்டு இருந்த அப்படியே இழுபறியாகவே போயிட்டு இருந்த விஷயம் இன்னைக்கு ரஷ்யா வந்த உடனே நம்ம ஆளுங்க இப்போது நானும் வரேன், அடுத்த வாரம் நாங்கள் எங்கள் குழு வர்றோம், நம்ம கிட்டத்தட்ட எல்லாத்தையும் முடிச்சிட்டோம், நம்ம வந்து உங்களுக்கு பல தடைகளை நாங்கள் நீக்கிறோம் அப்படின்லாம் அறிக்கை விட ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அதான் சொல்லுது, இந்த இந்த ஜவுளி கடைக்கு போகிறப்ப பக்கத்தில் ஒரு ஒருத்தன் சேலையை எடுத்துட்டான்னா, ஒரு ஒரு லேடி ஒரு சேலையை எடுத்தா அந்த சேலை தான் நல்லா இருக்குன்னு வீட்டுக்காரம்மா தவுவாங்க இல்லையா, அது மாதிரியான விஷயம். நிஜமாவே அவங்களுக்கு இப்போ இருக்க இந்த ரிலேஷன்ஷிப்பையும் நம்ம விட்டுற வேண்டாம் அப்படின்றதுல யூஎஸ்க்கு வந்து கவலையாக இருக்கும். ஏன்னா ஒரு நாளில் இருபத்தெட்டு அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க. இதை உங்கள் தூங்குன நேரம் போக கழிச்சு பாருங்கள், எவ்வளோ வேகமாக ஆல்ரெடி பிளான் பண்ணி வேக வேகமாக எவ்வளோ வேகமாக செஞ்சுருக்காங்க. ஆச்சரியமாக தான் இருக்குது. இதை பார்த்து நிச்சயமாக யூஎஸ் வந்து பயந்தான் போயிருக்கும். ரெண்டாவது விஷயம் என்னென்னா, நிறைய பேர் சொன்னாங்க ரஷ்யா வந்ததுனால யூஎஸ் வந்து இன்னும் நம்ம மேலே ஏதாவது சாங்ஷன் போடுவாங்க. எனக்கு நல்லா தெரியும், சாங்ஷன் போடவே மாட்டாங்க. அதுக்கு தான் நான் முதலே சொன்னேன், ட்ரம்ப் வந்து ஒரு ரஷ்ய உளவாளி. இதுக்கு தனியாக ஒரு வீடியோ போடுறேன், வெயிட் பண்ணுங்கள், பார்க்கலாம். அப்புறம் முக்கியமான விஷயம், இந்த போஸ்ட்டை ஷேர் பண்ணுங்கள். நான் மற்ற நேரங்களில் சொல்கிறதில்ல, நல்ல நாலேஜ் கொடுக்கக்கூடிய விஷயங்களை மட்டும் ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணிங்கன்னா உங்கள் நாலேஜும் வளரும். Thank you மக்களே, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.